பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள்.
பிரவேசிக்கையில் நகரத்தார் யாவரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்கள்.
அதற்கு ஜனங்கள், இவர் கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு என்றார்கள்.
இவர் கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து வந்த தீர்க்கதரிசியாகிய இயேசு. தீர்க்கதரிசியாகிய இயேசு. அவர் தீர்க்கதரிசி. தீர்க்கதரிசி என்றால் தேவனுடைய வார்த்தை உடையவர். தேவனுடைய வார்த்தையே இவர்தான். அல்லேலூயா சொல்லாமா? இவர்தான் தேவனுடைய வார்த்தை. ஆக தீர்க்கதரிசிகளின் புத்திரர். ஏன் எலிசாவை கூப்பிட்டாங்கன்னா, ஐயா நாங்கள் எல்லாம் உமது நாமத்துல தான் அவருடைய குமாரர்கள் ஐயா, நீர் எங்களோடு இல்லைன்னா நாங்க ஒண்ணும் இல்லை, இந்த கோடாரியே இரவல் ஐயா. ஆமீன் சொல்லாமா? இங்கே ஊழியர்கள் ஆகிய நாம் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம், எல்லா விதத்திலும் ஊழியம் செய்கிறோம். ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் இரவலாக வாங்கியிருக்கிறோம் இந்த கோடாரியை. ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த கோடாரி. அவர் பேசினா அவருடைய வாயில அவ்வளவு அருள் பொழிகிறது. எல்லா மனுபுத்திரிலும் அவரே சௌந்தரியம் உள்ளவர், அவர் ஒருவரே சௌந்தரியம் உள்ளவர், அவரே தேவனுடைய குமாரன். நாங்கள் இரவலாக வைத்திருக்கிறோம். ரொம்ப அதிகாரம் பண்ணியும் நம்ம பண்ணக்கூடாது, ஷார்ப்பாக பேசணும். நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளவு ஷார்ப்பாக இருக்க வேண்டும்.